வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் நம்ம விரதங்களை பற்றி பார்த்துட்ருக்குறோம். பங்குனி உத்திரம் இப்போ வரப்போகுது. அந்த பங்குனி உத்திர தன்று எந்த மாதிரியான விரதம், எதற்காக இருக்கிறோம் என்பதை இப்போ பார்க்கலாம். பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் வரும்போது முறைப்படி விரதம் இருந்து முருகனை வேண்டினால் பிறவி பயனை அடையலாம். நாற்பத்தெட்டு ஆண்டுகள் பங்குனி உத்திர விரதம் இருப்பவர்களுக்கு அடுத்த பிறவி அருள் பிறவியாக அமையும். அதில் உலகத்தவர் வணங்கும் தெய்வம் தன்மை உடையவர்களாக மாறுவார்கள். வருடம் முழுவதும் ஒழுக்கக்கேடாக இருந்துவிட்டு பங்குனி உத்திரம் விரதம் மட்டும் தொடர்ந்து இருப்பவர்களுக்கு தீய பலன்கள் கிடைக்கும். உத்திர நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். பாவங்களை சுட்டு பொசுக்கும் ஒரு சூரியன் போலித்தனமான பக்தி வேடமிடுபவர்களை சுட்டெரித்து விடுவான் என்கிறது சூரிய புராணம். பங்குனி மாதம் சூரியன் உச்சத்தை நோக்கி செல்கிறான். மார்கழி மாதத்திலிருந்து புரட்டாசி மாதம் வரை சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக சக்தி பெற்று சித்திரையில் உச்சமடைகிறான். அதனால் மார்கழி மாதத்திலிருந்து சூரியனின் பார்வை எந்த ராசியில் அமையுதோ அந்த மாதங்களிலெல்லாம் கோயில்களில் சிறப்பான விழாக்களும் குடும்பங்களும் ஒரு விரதமும் அனுஷ்டிக்கப்படுகிறது. விரதங்களும் அந்த மாதிரி விரத நாட்களாக கடைபிடிக்கப்படுகிறது. விரதங்கள் எல்லாவற்றிற்கும் ஒவ்வொரு கோணங்களிலும் சூரியனின் தொடர்பு இருக்கிறது. சூரிய வம்சத்தை சேர்ந்த ஸ்ரீராமருக்கு சிறப்பாக கொண்டாடப்படும் ஸ்ரீராம நவமி விரதம் கூட பங்குனி மாதம் கடைசியில் தான் வருகிறது. அதனால் இந்த பங்குனி உத்திரம் தோட விரதம் அன்று விரதம் இருப்பவர்களுக்கு, அதுவும் நாற்பத்தெட்டு வருடங்கள் தொடர்ந்து இந்த பங்குனி உத்திர விரதம் இருந்தால் பெரிய தெய்வாம்சம் பொருந்தியவராக அடுத்த பிறவியில் பிறப்பார்கள்ங்கிறது சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதனால் பங்குனி உத்திர விரதம் சிறப்பு. நம்ம பாவங்களை போக்கிக் கொள்வதற்கு சிறப்பான விரதம் பங்குனி உத்திர விரதம். வாழ்க வளமுடன்.